ஆற்று அறவினைக் கழகம் முன்னெடுக்கும் நூல் அகம் ஒலிபெயர்ப்பு. நூல் மிர்தாதின் புத்தகம். அத்தியாயம் பத்து. நியாயத் தீர்ப்பு நாளும் நியாயத் தீர்ப்பும்.
அத்தியாயம் பத்து. நியாயத் தீர்ப்பு நாளும் நியாயத் தீர்ப்பும். மிர்தாத்: என் வாயில் இருப்பது நியாய தீர்ப்பு அன்று, புனித புரிதல் மட்டுமே. இந்த உலகிற்கு தீர்ப்பு வழங்க நான் வரவில்லை. நான் வந்தது உலகின் அநீதியை வெளிப்படுத்தவே. அறியாமை நீதி அங்கி அணிந்து பொய்முடி சூடி குற்றங்களுக்கு தீர்ப்பு சொல்ல விரும்புகிறது. அநீதி வழங்குவது அறியாமையேதான். மனிதனை நினைத்து பாருங்கள். தனது பிளவுண்ட உலகில் அறியாமை நூல்கண்டின் சிக்கலில் மாட்டிக்கொண்டு மனிதன் தனக்கும் எல்லாவற்றிற்கும் மரணத்தை தானே கொண்டு வந்து கொண்டிருக்கிறான். உங்களுக்கு நான் சொல்வது இதுதான். கடவுளும் மனிதனும் என இருமைப்படுத்தாதீர்கள். இருப்பதெல்லாம் கடவுள் மனிதன் அல்லது மனித கடவுள் என்ற ஏகம்தான். எவ்வாறு பெருக்கினாலும் எவ்வாறு வகுத்தாலும் அது என்றும் ஒன்றுதான். கடவுளின் ஏகத்துவம் என்றும் அழியாத கடவுள் விதி. அது தனக்குத்தானே விதித்து கொண்ட சட்டம். நீதிமன்றங்களோ நீதிபதிகளோ இதை வெளிப்படுத்த விரும்புவதில்லை. இதன் மரியாதையையும் ஆற்றலையும் உயர்த்தி பிடிப்பதும் இல்லை. வெளிப்பட்டும் மறைந்தும் இருக்கும் இந்த பிரபஞ்சமே ஒரு வாய். அது சொல்வதை காது படைத்தவர்களால் மட்டுமே கேட்க முடியும். ஆழமும் அகலமும் கொண்ட கடல் ஓர் ஒற்றை சிறுதுளிதானே. பிரபஞ்ச வானில் விரைந்து சுழலும் உலகமும் ஓர் ஒற்றை உருண்டைதானே. எண்ணற்ற உலகங்களெல்லாம் ஒற்றை பிரபஞ்சம்தானே. அதே போல மனிதகுலம் ஒட்டுமொத்தமாக ஒரே ஒரு மனிதன்தான். அதே போல மனிதனும் தனது உலகங்களையெல்லாம் தனக்குள் உள்ளடக்கும் போது அவனது ஏகத்துவம் முழுமையடைகிறது. என் தோழர்களே, உயிர்களுக்கான ஒரே விதி கடவுளின் ஏகத்துவம்தான். அதன் இன்னொரு பெயர்தான் அன்பு. இதை உணர காத்திருக்க வேண்டும். வாழ்வுக்குள் காத்திருக்க வேண்டும்.
வேறு விதிகளுக்கு கட்டுப்படுவது இல்லாமற் போய்விடுவது அல்லது மரணம். வாழ்வு என்பது உள்முகமாக சேகரிக்கப்படுவது. மரணம் என்பது வெளியே சிதறடிக்கப்படுவது. வாழ்வு ஒன்றாக இணைப்பது, மரணம் வெளியேறுவது. அதனால் மனிதன் இருமையாளன். இவ்விரண்டிற்கும் நடுவில் தொங்கிக் கொண்டிருக்கிறான். அவன் தன்னை தனக்குள் திரட்டிக் கொள்ள முடியும். ஆனால் தன்னை வெளியே பரப்பிக் கொள்வதன் மூலமாகத்தான் முடியும். அவன் தன்னை தனக்குள் ஒன்றிணைத்துக் கொள்ள முடியும். ஆனால் அது தன் கட்டுகளை அவிழ்ப்பதன் மூலமாகத்தான் முடியும். சேகரிப்பதிலும் கட்டி இணைப்பதிலும் அவன் அந்த விதிப்படிதான் இயங்குவான். அவனுக்கு கிடைக்கும் பரிசு வாழ்க்கைதான். தன்னை சிதறடித்தலும் கட்டவிழ்த்தலும் செய்யும் போது அவன் அந்த விதிக்கு எதிராக பாவம் செய்கிறவன் ஆகிறான். இதனால் அவனுக்கு கிடைக்கும் கசப்பான பரிசு மரணம்தான். நீங்கள் உங்களையே தண்டித்துக் கொண்டவர்கள். உங்களைப் போலவே சுய தண்டனைக்கு உள்ளான மனிதருக்கு நியாயம் வழங்க நீதி பீடத்தில் அமர்ந்து கொள்கிறீர்கள். இந்த நீதிபதிகளும் நீதியும் எவ்வளவு கொடுமையானவை! இதைவிட கொடுமை குறைந்தது சிறைப்பட்ட ஒரு கூட்டு பறவைகள் இரண்டு ஒன்றை ஒன்று தண்டித்துக் கொள்வது. இதைவிட வேடிக்கை குறைவானது ஒரே நுகத்தடியில் பூட்டப்பட்ட இரண்டு மாடுகள் உன்னை நுகத்தில் பூட்டுகிறேன் பார் என்று ஒன்றுடன் ஒன்று மிரட்டுவது. இதைவிட குறைவான விகாரம் கொண்டது ஒரே புதைகுழியில் கிடக்கும் இரண்டு பிணங்கள் ஒன்றையொன்று குற்றம் சாட்டி கொண்டு சவக்குழியிடம் முறையிடுவது. இதைவிட பரிதாப குறைவானது இரு பார்வையற்றவர்கள் ஒருவர் கண்ணை ஒருவர் பிடுங்கிக் கொள்வது. என் தோழர்களே, உங்கள் நீதி பீடங்களை தூக்கி எறியுங்கள். நியாய தீர்ப்பு வழங்குவதற்கு முன் உங்களுக்கு அதன் விதி தெரிந்திருப்பதோடு சாட்சியங்களையும் விசாரித்து அறிய வேண்டும். யாரை சாட்சியாக விசாரிக்கப் போகிறீர்கள்? யார் இருக்கிறார்கள் உங்கள் முன்? காற்றை சாட்சியத்திற்கு அழைப்பீர்களா? வானத்திற்கு கீழே நடக்கும் எதையும் அதனால்தான் சரியாக சொல்ல முடியும். அல்லது விண்மீன்களை சாட்சி சொல்ல அழைப்பீர்களோ? உலகில் நடப்பவைகளுக்கெல்லாம் அவைதாமா தனி சாட்சி? அல்லது ஆதாம் முதல் இன்று வரை செத்து போனவர்களை சாட்சிக்கு அழைப்பீர்களோ? அவர்களெல்லாம் இப்போது வாழ்வோரில் வாழ்ந்து கொண்டிருக்கும் செத்து போனவர்கள்.
எந்த வழக்கிற்கும் இந்த உலகமே சாட்சி சொன்னால்தான் சாட்சியம் முழுமையடையும். நீங்கள் உலகை சாட்சி சொல்ல அழைப்பதனால் நீதிமன்றங்கள் கூடாது. நீதி பீடத்தில் இருந்து நீங்கள் இறங்க வேண்டும். சாட்சி நீதிபீடத்தில் ஏறி அமர வேண்டும். பெனூன், உங்களின் நாட்களெல்லாம் ஒரே மாதிரியானவை அல்ல. சில அமைதியானவை. அவை சரியாக வாழ்ந்ததன் அறுவடை நேரங்கள். சில மேகமூட்டம் கொண்டவை. மரணத்தின் அரை தூக்கமும் வாழ்வின் பாதி விழிப்பும் வழங்கும் பரிசு நேரங்கள் அவை. கண்களில் மின்னல்கள் வெட்டவும் மூக்கில் இடிகள் முழங்கவும் மற்றவர்கள் புயல் மேல் சவாரி செய்து உங்கள் மேல் பாய்கிறார்கள். அவர்கள் மேலிருந்து உங்களை தாக்குகிறார்கள், கீழிருந்து சாட்டையால் அடிக்கிறார்கள், இடம் வலமாக தூக்கி வீசுகிறார்கள். நீங்கள் மண் கவ்வும்படியாக உங்களை தரையோடு சேர்த்து நசுக்குகிறார்கள். நீங்கள் பிறக்கவே இல்லை என்னும்படிக்கு உங்களை சுவடில்லாமல் துடைத்துவிட பார்க்கிறார்கள். அந்த நாட்கள் எல்லாம் புனித சட்டத்திற்கு விரோதமாக கழிக்க நேர்ந்த நல்வாய்ப்பு பொழுதுகள். உலகம் அப்படித்தான். வானில் அலையும் நிழல்கள் மழை பொழியும் மேகங்களை விட எந்த விதத்திலும் கெடுகுறி அடையாளங்கள் அல்ல. கண்களை திறந்து பாருங்கள். மேகங்கள் தென் காற்றில் ஏறி வடதிசை நோக்கி பயணம் செய்யும் போது மழை வரும் என்று சொல்கிறீர்கள். நீங்கள் ஏன் அலையும் மனித முகில்களை அளக்கும் அறிவை இழந்து விடுகிறீர்கள்? மனிதன் எவ்வளவு வேகமாக தனது வலையில் அகப்பட்டு கொண்டு அல்லல் படுகிறான். விட்டு விடுதலையாகும் நாள் அருகில்தான் உள்ளது. ஆனால் என்ன பயங்கரமான நாள் அது! அவனது வலை அவனது இதயத்தின் ஆத்மாவின் நரம்புகளால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே நெய்யப்பட்டது. அந்த வலை கிழிக்கப்படும் போது அவர்களின் சதையும் கிழிக்கப்பட வேண்டி வரும். அவர்களின் எலும்புகளும் நொறுக்கப்பட வேண்டி வரும். அந்த கிழித்தலும் நொறுக்குதலுக்குமான காரியத்தை அவரவர்களே செய்து கொள்ள வேண்டி வரும். பாத்திரத்தின் மூடியை திறந்தால் அடைப்புக்குறிக்குள் நிச்சயமாக திறக்கப்படும். உள்ளே இருப்பது வெளியே தெரியத்தானே செய்யும். அப்போது அவன் தனது அவமானத்தை எங்கே போய் ஒளித்து வைப்பது? எங்கேதான் ஓடி ஒளிவது? அந்த நாளில் உயிரோடு வாழ்பவர்கள் செத்து போனவரை நினைத்து பொறாமைப்படுவார்கள். செத்து போனவர்கள் உயிரோடு இருப்பவர்களை சபிப்பார்கள்.
மனிதரின் சொற்கள் அவர்களுடைய தொண்டைக்குள் சிக்கிக்கொள்ளும். வெளிச்சம் அவர்களுடைய கண்களில் உறைந்து போகும். அவர்களின் இதயத்திலிருந்து தேள்களும் பாம்புகளும் புறப்படும். ஐயோ, இவை எப்போது வந்தன என்று அவர்கள் அலறுவார்கள். அவர்கள்தாம் அவற்றிற்கு இதயம் திறந்து வழிவிட்டவர்கள் என்பது மறந்து போய். கண் திறந்து பாருங்கள். தடுமாறும் உலகிற்கு ஒரு வழிகாட்டியாக உள்ள இந்த மடாலயத்தில் நீங்கள் தடுமாறி விழுவதற்கு தேவைக்கு அதிகமாகவே சேறு படிந்துவிட்டது. வழிகாட்டியே ஒரு மாய வலையாக மாறிவிட்டால் அப்புறம் கடலில் அகப்பட்டவர் நிலைதான். அது எவ்வளவு கொடுமையாக இருக்கும். இந்த மிர்தாத் உங்களுக்காக ஒரு கப்பல் கட்டப் போகிறான். இந்த கூட்டிற்குள்ளேயே அது உருவாக்கப்பட்டு பயணம் புறப்படும். நீங்கள் இந்த கூட்டை விட்டு உலகத்தை நோக்கி பறப்பீர்கள். அது தன் அலகில் ஆலிவ் இலை கொத்தை கொண்டிருக்காது. மாறாக என்றும் தீர்ந்து போகாத வாழ்வை முழுமையாக கொண்டிருக்கும். அதற்காக நீங்கள் சட்டத்தை அறிந்திருக்க வேண்டும், கடைபிடிக்கவும் வேண்டும். ஜமோரா. கடவுளின் சட்டத்தை எவ்வாறு அறிவது? எவ்வாறு கடைபிடிப்பது?